ரெண்டு பேரும் தான் உட்காந்துருக்கோம். அப்படியே திருப்பி இடிச்சு போன நான் என்ன பண்றது?
எவன் இடிச்சா?
காருக்காரே.
லாரிக்காரனா?
காருக்காரே.
எப்பத்தா ஓட்ட தெரியாம இவன் தம்பி விழுந்திருக்கான்.
வண்டி
கைய பாரு எப்படி சிவந்து வீங்கி போயிருக்கு.
இவன் குறுக்க போயிருப்பான்.
அங்க பாரு வீங்கி போயிருக்குவாரு கை. எந்தா கை சரியான அடி. வண்டி அங்கிட்டு வந்திருக்கு, இப்படி விட்டுருக்கியான் டயர் முண்டை.
அதான் சொல்றேன்ல.
வண்டிக்கு 20,000 ரூபாய் செலவு அப்ப.
நீ ஒரு அல்டா இல்ல, இவன் ஏற்கனவே வண்டி கேக்குறனால இதனாலதான் நான் வாங்கி தர மாட்டேன்.
இதுல நீ வேற ஒரு வண்டி வாங்கி கொடுப்பேன்னு சொன்ன.
மண்டே மண்டே ஆட்டுனா இன்னைக்கு நல்ல நாள் விளக்கமாறு எடுத்துக்கிட்டு கணக்கு பாத்துருவேன்.
டேய் சட்டையை போட்டு. இல்ல இதுல நீ வேற வண்டி வேற வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்ட.
பாத்துக்கா. அந்த வண்டி வாங்கி தருவேன். இவன் போய் உளுந்து உளுந்து எந்திரிச்சு வருவேன்.
வயலு சொல்லுடா.
வண்டி வாங்கி தரேன்.
இதை போட்டு விட்டு வீடியோ வந்துருக்கேன். அதிகா முதல்ல
புள்ளையும் மோரக்கட்டையும் பாரு. காலையில வண்டி பொறுமையா எந்திரிக்கணும். பிள்ளையானதுக பொறுமையா எந்திரிக்கணும்.
ஹெல்மெட்டும் போட மாட்டேன்.
அறுக்க போட ஆடு பாண்டி கோயில் அறுத்தோம்னா அது அந்த சவுண்டு தான் கொடுக்கும்.
இல்ல ஹெல்மெட்டும் போட மாட்டேறியான்.
அறுக்குறாங்களேன்னு
ஹெல்மெட் போடுறானான்வாரு.
சாப்பிட்டு வந்துடுறேன் வீசு பையன்.
எலிமீட்டர் கூட அந்த இதுக்கு போறது வர்றதானே. ஓட்டுறது ஒழுங்கா ஓட்டுறான். அன்னைக்கு பாக்குறேன் பொறியாளருக்கு போயிருப்பேன்.
நம்ம ரேசரு
இங்க எடுத்து அழுத்து அழுத்து
எப்பத்தா அன்னைக்கு என்னைய கொண்டு விட்டு கொல்ல தெரிஞ்சியான் கொஞ்சம் இல்ல காருக்காரன் என்ன.
ரேசரு
எப்பத்தா அந்த
கார்காரன் சுண்ணில ஏத்திட்டு போயிருவான். தூம மயன் தூம.
வீடியோ இருக்கு.
ஆமா,
இங்க வாரு. எப்பத்தா மினி பஸ் வருது, இங்கிட்டு ஆட்டோ வருது, சேர் ஆட்டோ, ரெண்டுக்கு நடுவுல விட்டியான். இடிச்சிருச்சு போய் உரசிக்கிட்டு.
காய்கறி உனக்கு தோசை.
ஏய் நீ வண்டி போன் அவன் கேட்டான்னு செருப்ப கழட்டி அப்படின்றேன்.
செருப்பு இல்லையா விளக்கமாறு செருப்பு புள்ள பத்த வீடு எங்க
போனா
சாணி சாணி.
இருக்குன்னு கேட்டா அதை விளக்கமாத்தையே வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து மூணையும் சேர்த்து வச்சு அடிப்பேன்டா.
வண்டி வேணா போயிட்டு போகுதுடா, உனக்கு ஏதாவது என்ன செய்யறது?
ஏற்கனவே நீ கால இந்த இத்தனை தையல் அவளுக்கு அதான்டா குருட்டு சிரிக்கிற மாதிரி உங்க காலில் தையல் போட்டாளுங்க.
எப்பத்தா இரு.
ஒரு ஆளு
எப்பத்தா மொத்தம் எத்தனை வண்டின்ற பாத்திமாக்கா எக்ஸல கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டு ஒரு நாள். அது மலர் அண்ணே வண்டி, அந்த கறிக்கடைக்கார் வண்டி, விக்கி வண்டி, சரணு சரணு
சரணு
5 வண்டி
ஆறு அழகர் அண்ணே வண்டி வேற.
அழகுது.
அப்புறம் பிரகாஷுங்க வண்டி எடுத்துட்டு போயிடா டவுசர் வாங்கிட்டு வரேன்னு போய் விழுந்து கிடந்தேன் பாரு.
என்னன்னா சொல்றாங்க.
ஏய் நடிக்காத.
இல்ல இல்ல, அழகு வண்டி தான் எடுத்த, சரண் வண்டி தான் கொண்டு போய் விழுந்து காலில் தையல் போட்டது.
அதுதான்
இவங்க இடையில போய் குண்டி கிண்டிலாம் கிழிஞ்சு போய் வந்தான்ல, பிறகு வண்டி எடுத்துட்டு போய் லாரி வந்து கொஞ்சம் ஒரு செகண்ட் இல்லையா அந்த இடத்த போய் பாத்துட்டு வந்தான் அந்த கடைக்கார பையன்.
எப்படி பண்றேன்னு பாத்தியா? கொஞ்சம் இல்ல ராரி.
ஒரு நூல் இல்லையா,
அங்கயா
இவன் மட்டும் கீழே விழுலைன்னா அன்னைக்கு இவன் செத்துருப்பான் வீரவாண்டியில.
ஆமா வீரவாண்டி வீரவாண்டி ரோடு பிரேக் புடிச்சிட்டேன்.
வீரவண்டியிலையா
அந்த அந்த இடத்துல விழுந்தவங்க தப்புனதே கிடையாதான்.
ராரிக்காரங்கள கொஞ்சம் இல்ல பிரேக் புடிச்சிட்டான்.
அந்த பையன் சொல்றேன், அம்மா அந்த இடத்துல விழுந்தவங்க தப்புனதே கிடையாது, தம்பியிலே ஏதோ ஆயுசு இருந்திருக்கு பொழைச்சுக்கிட்டாரு. அந்த இடத்துல தான் அடிச்சிருக்கு வண்டி.
மொழியில் அடிச்சிருக்கு.
இல்ல உனக்கு நீ ஜென்மத்துல வண்டி வாங்கி கொடுக்க கூடாதுதா
இப்ப அந்த அண்ணனே பயந்து போயிட்டாரு.
வண்டி யாருப்பா வாங்கி கொடுக்க போறா? நீ ஏன் வண்டி வாங்கி கொடுக்காத?
சொல்லிக்கிட்டு ஏன் வண்டி வேற கேட்டு மூஞ்சியை காட்டிக்கிட்டு இருக்கான் பாரு.
வண்டி வாங்கி நீ வண்டி வாங்கி கொடுக்காத, வேணா செல்லு வாங்கி கொடு.
அன்னைக்கெல்லாம் நீ வந்து உன் வண்டியை கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே, ஆனா என் உசுறு என்கிட்ட கிடையாது.
உன் வண்டியெல்லாம் வாங்கிட்டா கொடுக்காத.
என் ரேஸ் வண்டி
நான் எதுக்கு சாவியை ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறேன்? உன் வண்டி இருக்கு எரும மாடுக்கு குண்டிய தூக்குன மாதிரி.
அதே உடச்சு வந்தையில
அதெல்லாம் தூக்கிட்டு போகாதீங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
ஒரு பேனை போடுங்க. ஏன் பேனை
வண்டியெல்லாம் உனக்கு வேணாம் அப்போதைக்கு, செல்லு வாங்கிட்டு பேசாம.
இப்பத்தா வண்டி வேணா வண்டி வேணா செல்லு வேணா ஒழுங்கா வேலைக்கு போக சொல்ல அவனை.
ஆமா, நீ ஒழுங்கா இருக்கிற வேணா இருந்தாத்தே வாங்கி கொடுக்கலாமே.
என்ன தூங்குற
ஏ போடா பழைய கூதி, அதான் போய் காருக்குள்ளேயும் வண்டிக்குள்ளேயும் உழுகுறியோ? ஆமா,
வண்டி நான் செல்லு வாங்கப்ப வண்டி செல்லு
இங்க வாரு.
சந்தோஷ் சாப்பிட போறோம்.
டேய் முதல் நீ வேலை பார்த்து போடா. மாசம் 10,000 விட்றா, 2 மாசம் விட்றா, ஒரு மாசம் கொடுத்துருக்க நீ
சாப்பிடப்படாம போய் எந்திரிச்சு வெறும்
தண்ணி குடு.
வாழ்க்கையில.
சாப்பிட ஒரு இப்ப எதுவும் வாங்கல.
எரிஞ்சே ஒரு வண்டி 3 மாதம் 4 மாசம் உங்களுக்கு 5 ரூபா காசு சரியா?
இப்பத்தா 10,000 ரூபா என்ன முழுசா ஒரு நாள் கொடுத்துருக்கானா?
ஆருக்கு
10,000 ரூபா ஒரு மாசம் முழுசா கொடுத்துருக்கானான்றேன் வீட்டுக்கு.
ஆருக்கு 8000 கொடுத்தேன்.
அதுக்கு மீறி கொடுத்ததே இல்ல.
போன மாசம் எவ்வளவு கொடுத்தேன்?
போன மாசம் 6000 ரூபா.
8,000 ரூபா ஒரு நாளைக்கு 200 ரூபாய்க்கு வேலைக்கு போய்கிட்டு
ஏய் 6000 ரூபா தானே கொடுத்தேன்.
கொடுக்கலையா?
அப்பதான் என்ன அது
ஏத்த எத்த
மண்டோல
மண்டையிலே போட்டு போடுவீங்க. ஒரு மாசம்னா ஆயிரத்துக்கு 6000 ரூபாயா?
எப்ப 6000 கொடுத்தியா?
என்னை அடிக்கிறவனு ஆள் இருக்கானா? குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விட்டுருவேன் மல்லாக்கா தள்ளி.
9,000 ரூபா போன மாசம் கொடுத்தாங்க. 9,500 ரூபா என்ன அப்புறம் வீட்டோட எப்படி
9500
எப்படி கொடுத்த எண்ணி
கொடுத்தீங்க?
ஏமா 10,000 ரூபா
கொடுத்தீங்களா?
9500.
கொடுத்துருக்கானான்னு பேச்சு. 10,000 ரூபா கொடுத்துருக்கானா?
500 நீ வாயில போட்டுக்கிட்டீல, அப்புறம்
வாயில போட்டு
எப்ப
10,000 அன்னைக்கு
உட்காந்துருக்கீங்க. 1000 ரூபா
என்ன 500?
500 கொடுக்கதே எடுத்துக்க நீ வாங்கிக்கிட்டீல,
2500 என்ன? செல்லடு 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 2500 காட்டுறேன்.
நீ வாங்கிட்டல.
இப்ப
அவன் வாங்குற நீ வாங்கிடுவ பாதிய.
ஒரு நாள்
நான் வண்டியை வாடகைக்கு விட்டுருந்தேம்மா.
அப்புறம் அவன் 10,000 முழுசா கொடுத்துருக்கேன்னு சொல்லிருக்கேன்.
வண்டி வாடகை பிரிச்சு வண்டி வாடகைக்கு
வண்டியை வாடகைக்கு விட்டுருந்தேன்.
நீ முத வேலைக்கு போடா சாமி.
வண்டியை வாடகைக்கு விட்டுருந்தேன்.
நீ வீட்டுல இருக்கிற நீ வேற.
வண்டியை வாடகைக்கு விட்டுருந்தேன்.
அவனால 9 ரூபா கொடுக்குறேன், 10 ரூபா கொடுக்குறியா? நீ வீட்டுல இருந்து உனக்கு தெண்டச்சோறு போட சொல்ற.
தவணை நீயா கட்டின? தவணை நேத்து 1500, முந்தா நேத்து 2000 ரூபா.
எந்த தவணை? 50,000 வாங்கினது நானா வாங்கினேன்?
அப்புறம் யாருமா வாங்கினது?
நானா வாங்கினேன்?
என்னைக்கு வாங்க?
யார் வாங்கினது? நான் என் கையால தொடவே கிடையாது காசை. என் கையால தொட கிடையாது.
நாங்க பாத்திமா சொல்லி நாங்க தொடலைப்பா, உங்க காசு நீ தொட்ட.
ஏங்க சரி விடு, அடுத்து அடுத்து பாத்துக்கிறோம்.
25,000 வீட்டு வாடகைய கொடுத்துருக்க.
இரு இரு, அடுத்து பாத்துக்கிறோம். எப்படி நீங்க தொடுறீங்க காசை?
ஏய் ஏய், நான் முந்தானத்தோட ஒண்ணு நினைச்சிட்டேன்டா, நீ
அடுத்து பாத்துக்கிறோம்
நீ
எப்படிப்பட்ட வேண்டு
விடு.
சரியான கொலகாரனா வந்து வச்சிருக்காடா
போடா போடா.
பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்
மாரிய.
ஏதாவது அந்த பிள்ளைய வேணும்னு கட்டி போயிடலாம்.
என்னடா உனக்கு அப்படியெல்லாம் காசு சேர்த்து என்னடா பண்ண போற?
பாத்துக்கிறோம். காசு எங்க இருக்கு?
தாய்க்கு மேல, தாய்க்கு மேல எவன் ஒருத்தன் கேக்குறானா அது இதாங்க.
காசு எங்க இருக்கு? காசே இல்ல
தாய் தான் கோயில், கோயில் அப்புறம் கோயிலே தான்
இல்ல காசு காசு இல்ல
இல்லத்த முந்தானத்துக்கு முத நாள் 1000 ரூபாய் என் காசு எடுத்துருக்குறேன்.
தாய்.
நேற்று எதுக்கா எனக்கு எடுத்து ஏன்ட்டெல்லாம் காசு கேட்காத, அதெல்லாம் ஏன் காசு, நீ கட்டிடாத தவணை என்றியான்.
காசு இல்ல இல்ல. அப்புறம் முடிக்கணும்லமா. நீ முடிக்கிறியா?
சரிப்பா சரி,
அப்படி பேசுறியா நீ?
முடிக்கிறியா நீனு? தவணை இல்லையா? ஒரு நாள் நீ கட்டியிருக்கியா சொல்லு.
நாங்க கட்டினதே இல்லை உனக்கு.
இல்ல ஒரு
உனக்கெல்லாம் அந்த தவணைக்கு கட்டி இருக்க,
நாங்க கட்டினதே இல்லை.
நாள் நீ கட்டியிருக்கியா?
கட்டிச்சு புடுவேன்.
நான் இருக்கேன்.
மனசாட்சியை தொட்டு சொல்லு.
இதுக்கு போயிட்ட,
மா பேனா மத்துமா
இதாக்கா
கொடைக்கானுக்கு போயிட்ட, நான் கட்டுனேன் 3 நாளா 500 500 500.
அமத்துமா காலைல என்ன அப்படி காமிச்சுக்கிட்டு இருக்க? நீ வேற எரிச்சல் ஏத்திக்கிட்டு.
கட் பண்ணி கட் பண்ணி அவன் போடுறது ஒரு வீடியோவை. குர்ராடி இந்த காசு குர்ராடி குர்ரா
கொண்டடா காசை.
சரி, அவன் அஞ்சு வேணாண்டா.
குர்ரா.
குர்ரா என்கிட்ட என்னடா இதென்ன பிச்சைக்காரிக்கு போட்ட மாதிரி 5 5 ரூபா போட்டு போறியா?
வேண்டாம் கொடுத்து.
ஏய் குடு குடு இங்க விடு. பார்த்தா பழைய காய், இது பழைய காய் நிமித்தா குடுத்தா தேவைப்படுது.
என்னடா இவன் காசை கேக்குறியா, நீ ஏன் காசை எனக்கு குர்ரா?
டேய் குடுக்கா சந்தோஷ், என்கிட்ட கொடுத்தா உனக்கு செல்லாச்சு வாங்கி தருவேன்.
ஆடிக்கு என்ன அவர் 150 50 கொடுத்தாரு, நீ 20 உங்க அத்தாச்சிக்கு கொடுக்கல 20 ரூபா.
டேய் பாவம்டா காயத்ரி.
நான் வாங்கி நான் சேர் ரெண்டா குடிச்சுக்கிறேன்.
டேய் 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 வாங்கி குடுறா, அழுகுவாடா அப்புறம்.
சேர் ரெண்டா குடிச்சுக்கிறேன். செல்லடு ஐயோ லைவ் இருந்துச்சு. தின்ன போறேன்டா.
இருடா சுடட்டும், சாப்பிட்டு தேய்க்கிறேடா.
தின்ன அதை எடுத்து
டேய் நான் திங்க போறேன்டா அதை.
அது என்னதுடா?
டேய் ப்ளீஸ்டா, நான் திங்க போறேன்டா.
நீங்க தின்னுப்பா.
ஏண்டா அது என்னதுடா?
என்னன்னு தெரியல, என்ன அது?
தோசை காயத்ரி போதும்.
நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நம்மளுக்கு எத்தனை தோசை இருக்க? இவனுக்கு உனக்கு எத்தனை தோசை வேணும்? வடை வேற இருக்கா
அக்கா அக்கா அடிக்க போறான்.
இப்பத்தா
அவன் அம்மா அன்னைக்கு வந்து ஊருக்கு சொன்னாங்க.
இப்பத்தா
சொன்னாங்கக்கா. நான் சொல்லிட்டேனே அன்னைக்கே, பார்த்தீங்களா?
என்னாண்டு?
வண்டி கொடுக்க கூடாதுன்னு நான் சொல்லிட்டேனே அவன்.
விறுவிறுன்னு அம்மா உள்ள இருந்து உன் வயல கூட ஒன்ன மாதிரி வண்டி விட்டாய் அண்ணனை.
ம் ம் நான்
ஆ
அவர் அப்படி அவர் டிரைவர்.
அன்னைக்கே அவர்கிட்ட சொல்லிட்டேன் சார், அண்ணே வண்டி கொடுக்காதீங்க அண்ணே அப்படின்ட்டு.
டேய் பாவம்டா.
ஏய் இது வாய் வச்சாலே வணங்குறடா. அவர்கிட்ட சொல்லிச்சு வண்டி கொடுக்காத ஆக்சிடென்ட்.
ஆமா
அடே இவ கருணாக்குடா, அதுக்குத்தான் நான் உன்னைய சொல்லுவேன்.
சத்தியமா எனக்கா சொல்ல சாக போறேன்னு லாரியா சாக சுத்தி போற ரோட்ல வாரு.
எதுக்கு
ஐயோ அப்பா, என்னம்மா புளி சொல்றியா
இதே எனக்கு இது வாய் தான் எனக்கு விற்கிறதுன்னா உண்மையிலேயே
நீ எல்லாம் தாங்க மாட்டாடா.
பாவத்தை?
நான் உங்களுக்காகவே கோயிலுக்கு போறேன். போனா என்ன கேட்பேன்?
டேய் உர்றா, ட்ரம் செட் ரூம் செட்லாம் வச்சு பையில இறக்கிறோம்டா கொடூரமா.
என் பேரன் பேத்தியெல்லாம் நல்லா வை, நான் உன்கிட்ட சொத்தா கேட்கிறேன்.
இவன் சொல்ற பாருங்க, ஆடி வெள்ளி அதுவும் ஆடி.
மாதிரி
அவன் என்ன சொன்னான்னு கேளுங்க, உங்களுக்கு காது கேட்காம மாதிரி இருப்பீங்க. அவன் சொன்னான், ஆஹ இங்க திரும்புங்க, உனக்கு நான் கவலைப்படாடா, செத்தினா நல்லா ட்ரம் செட் ரூம் செட் தான் ஏற்பாடு பண்ணிடுவோம், கட் அவுட் வச்சிருவோம்ன்றியா.
என்னடா சொன்ன? பசிக்குதுன்றியா? ஏன்டா கழுவுடா வாய. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏன் அவன் இன்னைக்கு சம்பாரிச்சு போடுறான்டா அவன் வயசுக்கு.
கருவாங்க
சொல்லாதடா.
ஏய் இங்க வர கருவால
நட்டா வாங்கிட்டு
பட்டு
அழகா இருக்கு அந்த பொண்ணு.
கருவால வர்ற இங்க வாரு, பார்த்தா அவதாரம் சந்தோஷ் இங்க வாரு.
கருவாய் ஆளு
ஏய்
எந்த கருவாயன்
டேய் டேய் அமைதியாடுறா,
வேணா சொல்ல மாட்டான்டா.
வீட்டுல இருக்கா
தேவையில்லாம
இவனா? சின்னவனா பெரியவனா?
சின்னது
சின்னவனாடா, வெள்ளையா இருக்கா?
குர்ரா அதுட்ட.
சௌராஷ்டிரா பிள்ளையோ?
கேரளா
பூரா அவங்க கருப்பா இருக்காங்கன்ட்டு இவங்க வெள்ளை பொண்டாட்டியா பிடிக்கிறாங்க. நீயும் மண்டையாட்டுற, நீயே கருவாய, நீ போய் வெள்ளச்சிய
ஆ கருவாச்சியான இந்த போல கருவாச்சியான
யாரு கருவாச்சி?
பிடிச்ச.
காயத்ரி
உன் மோரை கண்ணாடியில ஒரு மணி நேரம் ரெண்டு பார்க்க முடியாது.
கருவாச்சியானே முத்தா.
நேத்து நைட்டு கேக்குறான், அவனே அவன்
புரியல.
ஏன்னா என்ன எப்படி கல்யாணம் பண்றேன், என்ன அழகா இருக்கு அப்படி. நீ அழகாதான் எல்லாரும் புடிச்சிட்டு கல்யாணம் ஆயிடுச்சு.
பொய் பொய் பொய்
இல்ல இல்ல நான் கொஞ்சம் ரீல்ஸ் நல்லா பண்றேன்னு கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்றான்.
பொய்
ஆமா இது ஒரு மூஞ்சி ரீல்ஸ்க்காக கல்யாணம் பண்றாங்க
அதானே
பொய் பொய்.
அப்படின்னு. ஏய் நிறுத்துறா மாதிரி சிரிப்பு
சூடுகரண்டிய வச்சு விட்டுறாத.
ஏய் சுடுகரணி இங்க கழுத்துல வச்சிட்டாரு.
பொய் ஃப்ராடு.
தொடக்கூடாது.
ஏ எந்திரா சாப்பிடுவோவா?
என்ன அண்ணா என்ன எந்திரிக்கவா?
எங்கடா என் புள்ள முழுக்காவ காணோம்.
என்னடா மீசமணி வந்தியா ஒன்னும் சொல்லாம போறியா?
ஆமா அதனால இந்தாங்க செல்ல செல்லவே பாக்குறேன் பாவத்தை. அவளை ஒரு செல்லவே வாங்கி கொடுங்க. வாரு
சந்தோஷ கண்ணுல முடி இறங்கிருச்சு, மரியாதையா ஒட்ட வெட்டு சந்தோஷ.
எப்பா எம்புட்டு முடிடா. ஏய் எம்புட்டு முடி.
கண்ணுக்குள்ள வந்துருச்சு உனக்கு முடி. முடி இருக்க இருக்க உனக்கு மூளை கம்மியா போயிரும்.
எப்பத்தா மண்டை மட்டும் பெருசா இருக்கு.
கண்ணு என்னமாடா உங்களுக்கு அது நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவன் மண்டை மட்டும் பெருசா இருக்கு. உடம்ப பாரு,
இல்ல அவன் வந்து கேட்காதீங்க, ஏவி ஏவி முடியாது.
ஆமா,
உடம்ப பாரு.
ராமாயணத்துல சகுனி இருக்கிறது மாதிரி அவன் பெரிய முடி ஒழுங்கா வச்சிருக்கான்.
முடிய நல்லா அழகா வெட்டு, ஒட்ட வெட்டிட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கரைச்சுக்கிட்டு வந்தேன்னா சுருண்டு சுருண்டு வரும்.
எப்பா எவ்வளவு முடி. எப்பத்தா அண்ணன் அன்னைக்கே சொன்னா முடி வெட்ட சொல்லி வெட்டியிருக்கானான்வாரு.
அண்ணன் சொன்னதைத்தானே கேட்கிறேன்.
சொல்றே.
வீட்டுல இருக்கிறவங்களவே
அட வீட்டுல காப்பு கட்டினோம்னு சொல்லி வச்சிருக்கான். பிராடுக்காரன் அங்க பாரு,
ஏண்டா சும்மா இருக்கிறவங்கள காப்பு கட்டணும் முட்டையா?
காப்பு கட்டிருக்க வெட்டக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கானா.
ஏய் 50 ரூபா எங்கடா?
கொடுத்தாச்சுமா அப்பதாட்ட வாங்கி சூப்பையில் வச்சிருக்கு.
எதுக்கு
வாங்கி
ஓங்கி விட்டுருவேன், ஒரு பைசா கொடுக்கல.
மா இப்ப தான் கொடுத்தேன், செக் பண்ண ஒரு நிமிஷம். அப்பத்தா காசு நினைச்சு கொடுத்து விட்டேமா.
ஏ 30 ரூபா நான் கொடுத்த காசுக்கு தான் வெள்ளம் வாங்கியிருக்கேன்.
நான் கொடுத்த காசா 50 ரூபா.
நீங்க கொடுத்த காசுக்கு ஒரு வடை வாங்கி கொடுத்துருக்கேன்.
அவர் கொடுத்துட்டு போனாரு?
ஆளுக்கு 50 ரூபா கொடுத்தாரு.
எப்பத்தா ஓன்ட்டா தான் இருக்கு.
எங்க 3 பேத்துக்கு தான் கொடுத்தாரு.
யாரு
எனக்குண்டா குளிக்காத வருஷத்துக்கு
அப்பதான் எப்படி பார்த்துட்டு போறாரு? மண்டையை விட்டு இப்படி எட்டி சிரிப்பா போகலே மாத்திரம் வரையில மாத்திரம் போறாரு எட்டிக்கிட்டு
அப்படியா வாப்பாரு.
ஒருக்க குளிக்கிறவே கொடுத்தே.
இங்கேயே வெட்டி
அன்னைக்கு என்னமோ ஆடிக்கு அதுக்கு என்னது
காலு பேந்திருக்கு அடிச்சது.
பேந்திருக்கா?
அப்பா கை காலெல்லாம் தேஞ்சுனா அப்பட புண்ணா இருக்கு.
காலை போய் கழுவுடா,
டேய் காலை கழுவுடா போடா.
நல்லா தேய்ச்சி கழுவுடா. டேய் மா சந்தோஷ், முடிய வெட்டு, அது ஒண்ணு.
24 சுத்தி போடணும், சுத்தி போடு.
அப்புறம் என்ன தெரியுமா, நல்லா குளிச்சு சாமியை கும்பிட்டு துண்ணூறு பூசு, எங்க போனாலும் நன்மை கிடைக்கும். என்ன காலங்காத்தால பேய் மாதிரி கத்துறியே, அத கத்தாத.
நான் சுட்டது
நீ சுட்ட தோசையா உன் முறக்கட்டைய பாரு, என் பேத்தி சுட்டது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நான் தான் ட்ரைனிங்
4 தோசை திங்க போற, நல்லா இருக்கு.
பத்தாது.
ஏய் இவ்வளவு இருக்குல்ல, என்ன பார்த்தா?
போட்டு ஒரே ஒருயா. டேய் டேய் கையில வந்துருச்சா?
ஏய் ஓடுறா முத.
எவ்வளோ இருக்கு?
புரியல என்ன இல்லடா.
எத்தனை இருக்கு?
இந்த என்னடா தூக்கிட்டு இப்படி நிக்கவா?
தலை மேல வை.
ஹலோ தோசை சாம்பார் சட்னி அடிக்க போதுமா? இன்னைக்கு எங்க வீட்டுல சாம்பார்.
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளி, ஆடி வெள்ளி.
ஆ.
இன்னைக்கு புனித நாள்.
குளிச்சையா?
ஆ?
குளிச்சையா காலையில?
காலைல குளிச்சுட்டு நாகம்மா கோயில், பிள்ளையாரு, மந்தையம்மா எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு வந்துட்டேன் உளுந்து.
ஆ. சரி.
இன்னைக்கு எங்க வீட்டுல சாம்பார், வெள்ளை சக்கரை பூசணிக்காய் கூட்டு, அப்பளம், கேரட்டு பொரியல், பொங்கல்.
ஆ. வேற? மதிய வீடியோ இருக்குன்னு சொல்லு.
பொங்கல் சாப்பிட்டுட்டு வாரோம்.
மதிய வீடியோ இருக்குன்னு சொல்லு.
மத்தியானம் மீடியம் இருக்கு, வாங்க. பாய். மண்டையில சட்டிய மாட்டுங்க, வாயில மாசு போடுங்க. பேராண்டியலா பாய், ஜீரியோ பாய்.